என் உக்கிரத்தை ஊற்றும் போது நோவாவும் தானியேலும் யோபுவும் அது நடுவிலே இருந்தாலும்
நோவாவும் தானியேலும் யோபும் அது நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம்
அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்களே அல்லாமல் குமாரனையாகிலும் குமாரத்தியாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதை.
தப்புவிப்பார்களே அல்லாமல் குமாரனையாகிலும் குமாரத்தியையாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்.
அதன் அர்த்தம் என்ன? நோவா ஜெபிச்சா நோவா தப்புவிக்கப்படுவார், தானியேல் ஜெபம் பண்ணா தானியேல் தப்புவிக்கப்படுவார். நாம பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம பண்ற காரியம் என்ன தெரியுமா? நோவாக்கள்கிட்டையும் தானியல்கிட்டையும் யோபு கிட்டையும் ஜெபம் பண்ண சொல்லிட்டு நாம அசதியா இருக்கிறோம், நம்ம ஜாலியா இருக்கிறோம். தேசத்திலே காணப்படுகிற நோவாக்கள்கிட்டையும் தானியேல் கிட்டையும், அதான் நோவா ஜெபம் பண்றாரு, அதான் தானியேல் ஜெபம் பண்றாரு, அதுதான் யோபு ஜெபம் பண்றாரு, அவங்க ஜெபம் பண்றாங்க. இந்த நேரத்துல இப்படி கை காட்டுகிறேனே, நான் ஜெபிக்கிறேனா? என்னுடைய அந்தரங்கம் எப்படி இருக்கிறது? அரை கதவை அடைத்துக் கொண்டு நான் ஜெபிக்கிறேனா? அதான் அவங்க ஜெபம் பண்றாங்க, இவங்க ஜெபம் பண்றாங்க, அந்த ஊழியர் ஜெபத்தை நடத்துறாங்க, இந்த ஊழியர் ஜெபத்தை நடத்துறாங்க. அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை தப்புவிப்பார்கள். ஆனால் ஜெபிக்காதவர்கள், அசதியா இருக்கிறவர்கள், நிர்விசாரமாய் இருக்கிறவர்கள், துணிகரமாய் பாவம் செய்கிறவர்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஈஸி ஆயிட்டு ஒருத்தங்களை ஜெபம் பண்ண சொல்லிட்டு இவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்க கர்த்தரிடத்துல திரும்ப மாட்டாங்க, கர்த்தருடைய சமூகத்தை தேட மாட்டார்கள், கர்த்தரை நோக்கி ஜெபிக்க மாட்டார்கள், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க மாட்டார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அது அவங்களுக்கு ஜெபம் வர்றதுக்கு எனக்கு இல்லை அப்படி சொல்லி ஒதுங்குகிற காலம் அல்ல. ஆமென். ஜெபிக்கிறதுக்கு தேவன் கிருபை தருகிறார். ஆண்டவர் சமூகத்தில் இருக்கணும். ஆண்டவர் தெளிவாய் வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். நோவா இருந்தாலும் சரி, தானியேல் இருந்தாலும் சரி, யோபு இருந்தாலும் சரி, அவர்கள் தங்கள் நீதியினால் அவர்கள் ஆத்துமாக்கள் தப்பு வைக்கப்படும். ஆனா அடுத்து உள்ளவங்க குமாரனாகிலும் குமாரத்தி ஆகிலும் தப்புவிக்க முடியாது.